வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எல்லா கிரக பயிற்சிகளும் முடிஞ்சாச்சு. ராகு கேது பயிற்சியா முடிஞ்சது, குரு பயிற்சியா முடிஞ்சது, திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சியா அதுவும் முடிஞ்சது. இந்த 3 பயிற்சிகளுமே பல மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கு. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க. கடந்த 3 மாசத்துல உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க நட்பு வட்டாரத்துல, உங்க வேலை இடத்துல நிறைய மாற்றங்கள், முக்கியமான பல மாற்றங்கள் இருக்கும். சிலருக்கு அது அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும், ஒரு சிலருக்கு அது ரொம்ப சந்தோஷமாக ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். இப்படி எந்த மாற்றங்களாக இருந்தாலும் எல்லாமே, எல்லா பெயர்ச்சிகளும் இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மே 18க்கு அப்புறம் நடக்கக்கூடிய அடுத்த ஓர் ஆண்டுக்கு இந்த கலங்கின குட்டை வந்து தெளியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா குழப்பங்களும் விலகி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக 12 ராசிகளுக்கும் அமைய போகிறது. அது எப்படி சார் சொல்றீங்க, 12 ராசிக்கும் எப்படி சார் அமைதியாக நல்ல பலன்களே கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, 12 ராசிகளுக்கும் குரு பகவான் தன்னுடைய பார்வையால சில அற்புதமான பலன்களை தரப்போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. குரு பார்த்தால் சுபபலன் தான் தருவார். அவர் எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த வீட்டுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். 7ஆம் இடத்தை பார்த்தால் திருமணம் நமக்கு கிடைக்கும். 5ஆம் இடத்தை பார்க்கிறாரா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 6ஆம் இடத்தை பார்க்கிறாரா கடன்கள் தீரும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஏதோ ஒரு 3 வீடுகள். இந்த முறை வந்து அவர் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துல போய் தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையாக துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை பார்க்க இருக்கிறார். இப்படி அவர் பார்க்கிற பார்வையினால 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், எல்லோரும் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்குங்கிறத தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்தளவுல குரு பகவான் 2வது வீட்டுல இருந்து 3வது வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த ஓராண்டும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார்னா, அவர் மிதுன ராசியிலிருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீடை பார்க்கிறார். அது மேஷராசிக்கு 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடா அமையுது. அற்புதமான காலகட்டம்ங்க. 7ஆம் வீடுங்கிறது ஒரு கலஸ்தர ஸ்தானம் அப்படின்னே சொல்லலாம். அந்த ஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இது வரைக்கும் சண்டை சச்சரவுகள் இருந்திருந்தது அப்படின்னு சொன்னா அது முற்றிலுமாக விலகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பலருக்கும் திருமணத்திற்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திருமணத்திற்கு வரன் பார்த்து காத்திருந்த அந்த இளம் வயதினர் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் நிகழ வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அவர் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ஆம் வீடாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்பொழுது தந்தை வழியில பணவரவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தந்தையினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதற்கு முன்னாடி உங்களுக்கு வரவேண்டிய பல சொத்துகள் இருந்திருந்தால் கூட அது எல்லாமே தடைகள் விலகி வழக்குகள் எல்லாம் சாதகமாகி உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பயிற்சி காலகட்டம் அமையும். அடுத்ததாக 11ஆம் வீடை பார்க்கிறார். 11ஆம் வீடுன்னு சொன்னாலே அது லாபஸ்தானம் தான். இப்ப லாபஸ்தானத்துல ராகு பகவான் வேற அமர்ந்திருக்கிறார். ராகு பகவானை குரு பகவான் பார்க்கிறார். அதனாலேயே அந்த இடம் சுபத்துவப்படுகிறது. அற்புதமான லாபம் கிடைக்க போகிறது. தொழில் செய்கிறீங்களா, லாபமாகும். நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏற்கனவே முதலீடு செய்திருக்கிறீர்களா, அற்புதமான லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல அற்புதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்வையானது அற்புதமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi ரொம்ப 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 அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ராசியில் இருந்த குரு பகவான் விலகி இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார். இரண்டாம் இடம்ங்கிறதே தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்படிப்பட்ட ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலம் அனைத்துமே சுபமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் அங்க இருந்து கொண்டு ரிஷபராசிக்கு 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீடை பார்க்கிறார். 6ஆம் வீடுங்கிறது கடனுக்குண்டான ஸ்தானம், சத்துருக்குண்டான ஸ்தானம், நோய்க்குண்டான ஸ்தானம். ரொம்ப நாளா வந்து ஏதோ ஒரு பெரிய நோய் எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும், ஒரு பயம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த பயம் விலகக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கும். guru peyarchi குரு பகவானினுடைய பார்வையினால உடல் ஆரோக்கியமாகும். அதே வேளையில உங்களுக்கு ஒரு பெரிய தைரியம் ஒண்ணு பிறக்கும். அதே போல இதுக்கு முன்னாடி கடன் வாங்கி இருப்பீங்க. அந்த கடன்ல பெரிய அளவை பைசல் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அதுக்கேற்ப பணம் வரும். ஏற்கனவே தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாரு, அதோட 6ஆம் வீட்டையும் பார்க்கிறாரு. அதன் மூலம் பணம் வரும். வரதன் மூலம் கடனை அடைப்பீர்கள். எதிரிகள் அவன் பக்கத்திலேயே இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் முறைச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் கூட விலகி போயிடுவாங்க, அல்லது உங்களுக்கு நண்பர்களாகி விடுவார்கள். அதன் மூலம் நீங்க பல விஷயங்களை வாழ்க்கையில சாதிக்க முடியும். அடுத்ததாக 10ஆம் வீடை பார்க்கிறார். 10ஆம் வீடுங்கிறது வந்து உத்தியோகஸ்தானம். அலுவலகத்தில் நிறைய பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரிகளாகட்டும், சக ஊழியர்களாகட்டும், அவங்க எல்லாருமே வந்து இந்த காலகட்டத்தில் ஒன்று உங்களுக்கு நட்பாவாங்க, அல்லது உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. சரி, அவங்ககிட்ட நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு விலகி போயிடுவாங்க. தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேரும், சம்பள உயர்வு வந்து சேரும், ஒரு பெரிய கௌரவம் கிடைக்கும். தொழிலை பொறுத்தளவில் இதற்கு முன்னாடி இருந்த நிலையை விட அற்புதமான நிலைகளை நீங்க ஆண்டு அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்குள்ளதான் இப்ப வந்து குரு பகவான் வந்திருக்கிறார். பொதுவாக ஜென்ம குரு என்றாலே ஜென்ம குரு, ராமர் வனவாசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆக்சுவலா இதுல இருக்கிற ஒரு சின்ன தாத்பரியம் ஒண்ணு இருக்குது. அதாவது ராமர் வனவாசம் போறது எதுக்காக அப்படின்னா, அவருடைய அவதார நோக்கம் நிறைவேறுவதற்காக. அதே போல நாம பிறப்பெடுத்ததற்குண்டான நோக்கம் என்னவோ அதை நோக்கி குரு பகவான் நம்மை நகர்த்துவார் அப்படிங்கிறது தான் ஜென்ம குருவாக வரப்போகிற காலகட்டத்தில் நிகழக்கூடிய பலனாக இருக்கும். அப்போ நீங்க இந்த காலகட்டத்துல என்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, உங்களுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கிறத தேடி நீங்க கண்டுபிடிக்கிறது தான் இந்த guru peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு நிகழப்போகிற விஷயம். இது ரொம்ப நுட்பமான விஷயம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருடத்தில் உங்கள் பிறப்பிற்குண்டான காரணத்தை நீங்கள் தேடுவீர்கள். அதை இந்த guru peyarchi முடிவதற்குள்ளாக கண்டடைவீர்கள் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன விளக்கமாக இருக்கும். குரு பகவான் மிதுன ராசியில இருந்து கொண்டு அவர் 5, 7, 9 ஆகிய வீடுகளை பார்க்கிறார். துலாமை பார்க்கிறார். 5ஆம் வீடு அப்படின்னு சொன்னாலே அது பூர்வ புண்ணியஸ்தானம். குழந்தைகள் இதுவரைக்கும் உங்களுக்கு திருமணமாகி நீண்ட காலமாக கருத்தரிக்காத தம்பதிகள் இருந்தால் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே குழந்தைகள் இருக்கு, முதல் குழந்தை இருக்கா, இரண்டாவது குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க, குழந்தையெல்லாம் பிறந்து எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, எல்லாம் நல்ல வேலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சொத்து பத்துகள் சேரும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளவு பூர்வ புண்ணியம் இருக்குதோ அதற்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாமே நடந்து முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7ஆம் வீடை பார்க்கிறார். 7ஆம் வீடுங்கிறது கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவிக்குரிய ஸ்தானம். கணவன் மனைவிக்கிடையில அந்யோன்யம் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் எல்லாமே குறையும், குடும்பம் அமைதியாக விளங்கும், திருமணம் கூடி வரும், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வரிசை கட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல குரு பகவான் 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்க்கிறார், 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு பணம் வருங்க. எவ்வளவு செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு இருக்கும். நீங்க ஏதாவது பதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். 9ஆம் வீட்டில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவானையும் குரு பார்க்கிறார் என்பதால அற்புதமான பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். அடுத்ததாக கடகராசிக்கு பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் கடகராசிக்கு விரயஸ்தானத்துல இப்போ சஞ்சரிச்சு கொண்டு இருக்கிறார். சஞ்சரித்து கொண்டு அங்கிருந்து அவர் கடகராசிக்கு 4, 6, 8 ஆகிய இடங்களை பார்க்கிறார். 4ஆம் இடமான துலாத்தை பார்க்கிறார். 4ஆம் இடங்கிறது தாயாரினுடைய ஸ்தானம். இதுவரைக்கும் தாயாரினுடைய உடல்நிலையில ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலை இருந்தது அப்படின்னு சொன்னா இப்போது அது சரியாகும். தாயார் வழியில உங்களுக்கு சொத்துகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. தாய் மாமன் உறவுகள் எல்லாருமே உங்களை தேடி வந்து அன்பு பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்ததாக 6ஆம் வீட்டை பார்க்கிறார்.
கடன் ஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் வருதோ இல்லையோ கடன் அடைக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவில் ஏற்கனவே இப்பதான் அவர்கள் திருக்கணித பிரகாரம் அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டிருக்கிறாங்க. ஆனா அதே இடத்துல அஷ்டமத்துல ராகு வந்து அமர்ந்திருக்கிறார். எனவே கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம் அப்படிங்கிறதுனால குரு பகவானினுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு கிடைப்பது வந்து ஒரு முக்கியமான விஷயமாகும். நீங்க கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியேறி விடுவீர்கள். உங்களுடைய எதிரிகள் எல்லாரும் உங்களை எல்லாரும் அங்கிருந்து கடந்து போவாங்க. சரி, இவனை விட்டுறலாம், இவன் சரியாயிடுவான், இவனை விட்டுட்டு போயிடலாம்னு சொல்லி உங்கள் எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எனவே அந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும். அடுத்ததாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு நீங்க தேடிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அமையும். கூடவே ஷேர் மார்க்கெட்ல நீங்க முதலீடு செய்திருந்தால், இப்ப இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் முதலீடு செய்திருந்தால் அதன் மூலம் பல மடங்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தளவில் கடுமையான கோடை காலத்துல இப்போ பெய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழையை போலதான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi பார்வை பலன்கள் அமைய போகுது. ஏற்கனவே குரு பகவான் 11வது இடத்துல வந்துட்டாரு. லாபஸ்தானத்திலிருந்து பல நற்பலன்களை தரப்போறார். ஏற்கனவே சனி பகவானால ஏகப்பட்ட சிக்கல்கள், ராகுவால ஏகப்பட்ட தொந்தரவுகள் அனைத்தையுமே சமாளித்து நாம வென்று வருவதற்கான வாய்ப்பை தரப்போகிறார் குரு பகவான். குரு பகவானானவர் உங்களுக்கு 3ஆம் வீட்டை பார்க்கிறார், 5ஆம் வீட்டை பார்க்கிறார், 7ஆம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் வீடுங்கிறது இளைய சகோதரர்களினுடைய ஸ்தானத்தை குறிக்கும். இளைய சகோதரர்கள் இதுவரைக்கும் உங்களோட வந்து ஒரு முரண்பட்ட கருத்தோட இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இப்போ உங்கள்கிட்ட வந்து அன்பாக பேசி பாசமாக ஒன்று கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே வேளையில இது ஒரு தைரிய ஸ்தானம். எனவே எதையுமே ஒரு துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. அடுத்ததாக 5ஆம் வீடை பார்க்கிறார். 5ஆம் வீடுனா ஏற்கனவே பார்த்தோம், பூர்வ புண்ணியம் தான். உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நிறைய இருக்கும்னு சொன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதனுடைய ஒட்டுமொத்த பலனும் உங்களுக்கு கிடைச்சிரும். 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் வாய்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அடுத்ததாக அவர் 7ஆம் வீட்டை பார்க்கிறார். ஒரு பெரிய சோர்வு இருக்கும், அந்த மன சோர்வுகள் எல்லாம் விலகும். இந்த ஆண்டு அந்த சோர்வுகள் விலகி இப்போ நாம ஜெயிக்கல அப்படின்னா எப்பவுமே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு புத்துணர்ச்சி கொள்ள போகிறார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அவங்க குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி பொங்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன தகராறுகள், மன ஒற்றுமை இல்லாத தன்மைகள் எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கும். இந்த குருவினுடைய பார்வையினால அதெல்லாம் விலகி அற்புதமான காலகட்டம் வருது. சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வரிசை கட்ட போகிறது. ஒட்டுமொத்தத்தில் இந்த guru peyarchi சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வரார். 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வருவதன் மூலம் வேலை அல்லது தொழிலில் ஒரு முக்கியமான ஒரு மாற்றம், ஒரு ஷிஃப்ட் நிச்சயமாக இருக்கும். அதே நேரத்தில் அதனால் எந்த கெடுதலும் இருக்காது. குரு பகவானினுடைய பார்வை 2ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் விடுகிறது. 2ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே அது தன குடும்ப வாக்குஸ்தானம் தான். அவர் தனஸ்தானத்தை பார்க்கிறார். குரு தனஸ்தானத்தை பார்த்தார் என்று சொன்னால் பணம் கொட்டும் சார். எங்கிருந்து வரும் அப்படின்னு தெரியாது. தேவைக்கு உங்களுக்கு தேவையான பணம் தேவையான நேரத்தில் உங்களிடம் வந்து சேரும். அப்படிப்பட்ட அற்புதமான காலகட்டம். குடும்பத்துல ஒரு அமைதி இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க எடுத்தெறிஞ்சு எல்லாரையும் பேசிக்கிட்டு இருப்பீங்க, அல்லது தவறான வார்த்தைகளை பேசி பலரையும் ட்ரிகர் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் நீங்கி உங்க வாக்குல குரு பகவானினுடைய அருள் நிறைந்து எல்லாரையும் கவரக்கூடிய விதத்துல நீங்க பேச போறீங்க. 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தாயாரினுடைய உடல்நிலை சீராக அமையும். அவங்களுக்கு இருந்த அந்த முட்டி வலி, கால் வலி அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உரிய காலம். புதிய வீடு மாற்றுவதற்கு உரிய காலம். நீங்க வீடு மாற்றணும் இல்ல வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கான முயற்சிகளை செய்தால் அற்புதமான வீடு அமைவதற்கான நல்ல யோகத்தை குரு பார்வையானது உங்களுக்கு வழங்கும். அடுத்ததாக 6ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். 6ஆம் வீடுங்கிறது கடனுக்குண்டான இடம். குரு பகவானினுடைய பார்வையால் உங்கள் கடனில் பெரும்பான்மை அடைபடும். ஒரு உற்சாகமும் ஆரோக்கியமும் பிறக்கும். எதிரிகள் என்று ஒருவர் இல்லாமலே போவார்கள். பல விஷயங்களையும் நீங்கள் சாமர்த்தியமாக கையாண்டால் இந்த குரு பெயர்ச்சியானது வாழ்க்கையில் அடுத்த படிக்கட்டுகளுக்கு போறதுக்கான ஒரு முக்கியமான பேஸ்மெண்ட் ஃபண்டமெண்டலை உருவாக்கி தரக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். துளாராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த guru peyarchi ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. எல்லா பெயர்ச்சிகள்லையும் அதிகபட்சமான நற்பலன்களை பெறக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது துளாராசி தான். துளாராசிக்காரர்களினுடைய தோற்ற பொலிவு கூட போகுது. ஏன்னா ராசியே குரு பகவான் பார்க்க போகிறார். முகத்தில் இருந்த சுருக்கங்கள் எல்லாம் நீங்கும், சோர்வுகள் எல்லாம் விலகும். எப்போதும் உற்சாகமாக நீங்க செயல்பட போறீங்க. அதுதான் உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கிறதால் உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு அற்புதமான பலன். நீங்க ஒரு இடத்துல போய் நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான மரியாதையானது நீங்கள் கேட்காமலேயே கிடைக்க போகிற காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 3ஆம் இடம் ஏற்கனவே சொன்னோம், அது இளைய சகோதரர்களுக்கான ஸ்தானம். இளைய சகோதரர்கள் உங்களோடு ஒற்றுமையாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுவதை போல நடந்திருப்பாங்க. இப்போ அந்த நிலை நிச்சயமாக விலகும். அவர்களோடு ஒரு நல்ல உறவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
அடுத்ததாக திடீர் பண வரவுக்குண்டான ஸ்தானமும் அதுதான்ங்கிறதுனால திடீர் பணம் வரும், நகைகள் சேர்வதற்காக, ஆபரணங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கிறது. அடுத்ததாக தான் ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானம். பலருக்கும் குழந்தைகள் பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் இருக்கும். நல்ல அழகான குழந்தைகள் பிறக்கும். இதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தைகளே இல்லை, எப்போ அமையும் தெரியல அப்படின்னு வருத்தப்படுகிறவர்கள் எல்லோருக்குமே ஒரு ஆறுதல் தரக்கூடிய, ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். இந்த guru peyarchi காலகட்டத்தில் நீங்க எந்த அளவுக்கு நற்செயல்களை செய்கிறீர்களோ அதற்கு ஏற்றாற் போல பெரும் நன்மைகளை தரப்போகிற ஒரு காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். அடுத்ததாக விருச்சிக ராசியை பொறுத்தளவில் குரு பகவான் 8ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். இதுவரைக்கும் 7ல இருந்து உங்க ராசியையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப 8ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. 8ஆம் இடத்துக்கு போயிட்டா அஷ்டம குருவாக வந்தால் தடைகள் வருமோ, தாமதங்கள் வருமோ அப்படின்னு பலருக்கும் அந்த அச்சம் இருந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றேன், 3 இடங்களை குரு பகவான் தன்னுடைய பார்வையால சுபத்துவப்படுத்த போகிறார். அதன் மூலம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு நற்பலன்கள் இருக்கோ, பிற கிரகங்களால் சில தீய பலன்களும் இருக்கும். ஆனால் அந்த பலன்கள் எல்லாவற்றையும் விட குரு தரக்கூடிய பார்வை பலன் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் அதை அறிந்து கொண்டு அழகாக திட்டமிட்டு வாழ்க்கையை நகர்த்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் குரு பகவான் நற்பலன்களை அள்ளி வழங்குவார். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்க போகிறார். தனஸ்தானத்தை பார்க்க போகிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார். செல்வம் வரும், எவ்வளவு பணம் வேணும்னாலும் வரும். இப்போ நான் கல்யாணம் வச்சுட்டேன், கல்யாணத்துக்கு எனக்கு வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் வருது, அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. இப்போ ஒரு வீடு கட்டலான்னு ஆசைப்படுறேன், அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. இப்படி எதுவாக இருந்தாலும் வேண்டிய பணம் உங்களுக்கு குரு பகவானின் அருளால நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்க பேச்சிலையும் ஒரு நிதானம் வரும். இதுக்கு முன்னாடியும் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் தயங்கி பேசினாலும் உறுதியாக பேசக்கூடியவர்கள் தான். என்ன சில நேரங்கள்ல டக்குன்னு வெடுக்குன்னு பேசிடுவாங்க. அந்த தன்மைகள் எல்லாமே இந்த guru peyarchi காலகட்டத்தில் உங்ககிட்ட குறையும். சாமர்த்தியமாக பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஏற்கனவே நாம பார்த்தோம், 4ஆம் இடம்ங்கிறது தாயாரினுடைய ஸ்தானம், சுகஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம். நீங்க புது வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இது சரியான காலகட்டமாக இருக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் வரும். வண்டி வாகனங்கள் மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா, அதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதற்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியினால நற்பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீட்டை குரு பார்ப்பதனால உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் குறையும் என்றாலும் பயணங்கள் அதிகரிக்கும், சுப செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவானால ஒரு செலவு ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது நிச்சயமாக சுப செலவாக தான் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் நடைபெறும். திருமணமாகி திருமண வயதுல குழந்தைகள் உங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னா குழந்தைகளின் திருமணத்துக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்களே திருமண வயதுல தான் இருக்கீங்கன்னு சொன்னா உங்க திருமணத்துக்காக நீங்களே செலவு பண்ண வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் குரு பகவான் தரக்கூடிய அந்த விரயமானது சுப விரயமாக இருக்கும். கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய திட்டமிட்டு கோயில்களுக்கு சென்று வாருங்கள். அந்த வகையில நீங்க செலவுகள் செய்யும் போது பிற விரய செலவுகள் ஏற்படாமல் குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைய போகிறது. குரு பகவானினுடைய பார்வை சமசப்தமமாக உங்க ராசிக்கு வந்து விழுது. திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுவரைக்கும் திருமண முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். எனவே திருமண முயற்சிகளை எல்லாம் நீங்க வேகப்படுத்தலாம். அதே மாதிரி முக வசீகரம் அதிகரிக்கும், தோற்ற பொலிவு கூடும், உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை பிறக்கும், நீங்க உற்சாகமாக செயல்படுவீர்கள், கலகலப்பாக இருப்பீங்க. அடுத்ததாக உங்க ராசிக்கு மூணாவது வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். மூன்றாவது வீடுங்கிறது இளைய சகோதரர்களினுடைய ஸ்தானம், அதே நேரத்தில் தைரிய ஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சகல விதங்களிலேயும் ஒரு நம்பிக்கை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மூன்றாம் வீட்டில் இப்பொழுது ராகு பகவான் இருக்கிறார். குரு பகவானினுடைய பார்வை ராகுவின் மீது விழுவதால மனதுல இருந்த அந்த தாழ்வு மனப்பான்மை விலகி போகும். நிறைய பேர் நம்மால இதெல்லாம் முடியாது, நமக்கு இதெல்லாம் ஒத்து வராதுன்னு பல விஷயங்களை நீங்க ஒத்தி வச்சிருப்பீங்க. இந்த guru peyarchi காலகட்டத்துல நீங்க அவற்றை எல்லாம் நீங்க கையில் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு குரு பகவான் அவற்றில் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அடுத்ததாக 11வது இடத்தை குரு பார்க்கிறார். 11வது இடம்ங்கிறது லாபஸ்தானம். உங்களுக்கே தெரியும். லாபஸ்தானத்தை பொறுத்தளவுல குரு பார்வையினால லாபங்கள் அதிகரிக்கும். நீங்க வேலையில இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும். தொழில் செய்கிறீங்களா, தொழில்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். நகைகள் சேரும், ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடைகள், புதிய புதிய ஆடைகள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சொத்துகள் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தனுசு ராசிக்கு பிற கிரகங்கள், குறிப்பாக திருக்கணித பிரகாரம் 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டாலும் கூட இந்த குரு பகவானினுடைய பார்வையாலையும் அவர் பார்க்கக்கூடிய அந்த பலன்களாலும் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இருக்கிறது. இந்த ஆண்டுல நீங்கள் திட்டமிட்டு எல்லாவற்றையும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செயல்படுத்துகிற பொழுது பல விஷயங்களை சாதிக்கிற ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக அமையும். மகர ராசியை பொறுத்தளவுல குரு பகவான் 6ஆம் வீட்டில் வந்து சஞ்சரிக்கிறாரு. 6ஆம் வீட்டில இருந்து உங்களுடைய 2ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்க்கிறாரு. 2ஆம் வீடுங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம்ங்கிறதுனால குரு பகவானினுடைய பார்வையால உங்களுக்கு செல்வ வளம் நிச்சயமாக சேரப்போகிறது.
நீங்க எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நிறைய விரயங்கள் இருந்திருக்கும், ஏகப்பட்ட விரயங்களாயிருக்கும். அந்த விரயங்கள் எல்லாவற்றையுமே குரு பகவான் அருளால நீங்க மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இப்போ 2ஆம் இடத்துல ராகு இருக்காரு சார் அப்படின்னு சொன்னா, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குரு பகவானினுடைய பார்வையில இருக்கிறார். அதனால அவரால் பெரிய கெடுபலன்களை செய்ய முடியாது. ரெண்டாவது, 2ஆம் இடத்துக்குண்டான விஷயங்களை அதிகப்படுத்துவார். இப்போ அது தனஸ்தானத்துல அவர் இருக்கிறதுனால திடீர் பண வரவுகளுக்கு ராகு காரணமாவார். அதை பெற்று தருவது குரு பகவானினுடைய பார்வையாக இருக்கும். அடுத்ததாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் வீடுங்கிறது உத்தியோகஸ்தானம். இது வரைக்கும் உத்தியோகத்துல உங்களுக்கு வேலை சுமை இருந்தது. இப்போது இன்னும் அது அதிகரிக்க தான் போகிறது. ஆனால் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும், மரியாதைகள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி மரியாதை இருந்திருக்கு, இதற்கு முன்னாடி உங்களுக்கு மரியாதை இருந்திருக்காது. வேலை இருக்கிற இடத்துல வந்து ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சக பணியாளர்கள்ட்ட உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைச்சிருக்காது. மேலதிகாரிகள் மதிச்சிருக்க மாட்டாங்க. இப்ப அந்த குறைகள் எல்லாம் நீங்கி வேலை பார்க்கிற இடத்துல வேலை ஸ்திரப்படும், உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இப்போது சுபகாரியங்கள் எதையாவது செய்து நீங்கள் அதற்காக செலவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான காலகட்டம் இதுதான். நீங்க கோயில் குளத்துக்கு போறதுக்கு சரியான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்துல நீங்க எவ்வளவு புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போய் சுவாமியை தரிசனம் பண்ணி நீங்க அதற்காக செலவு செய்கிறீர்களோ அது எல்லாமே உங்களுக்கு பிற்காலத்துல பன்மடங்கு உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய தன்மையை குரு பகவான் தருவார். குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்த்தார் என்று சொன்னால் விரயமாகும், ஆனால் அவை சுப விரயமாகும். மகர ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு பல கோயில்களுக்கு போக போறீங்க, பல க்ஷேத்திரங்களுக்கு போக போறீங்க, சுவாமியை தரிசனம் பண்ண போறீங்க, அதுக்காக செலவு பண்ண போறீங்க. சிலர் வீடு கட்டுற முயற்சியில இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அது அற்புதமான ஒரு ஆண்டாக அமைந்து நீங்க வீடு கட்டுற வேலை வந்து உங்களுக்கு வேகம் எடுக்கும். இதற்கு முன்னாடி இருந்த தடைகள் எல்லாம் விலகி இப்பொழுது அற்புதமாக அந்த வேலை முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுல இப்ப நடந்திருக்கிற இந்த guru peyarchi அவங்களுக்கு பயங்கர ஒரு ரிலீஃபான guru peyarchi அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராசியிலேயே வந்து ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசியில ராகு பகவான் இருக்க அதை குரு பகவான் பார்ப்பது என்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயமாகும். குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால ராகுவால ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன சோம்பல்கள், சோர்வுகள் எல்லாமே விலகும். சின்ன சின்ன வியாதிகள் வரும். இந்த ராகு இருந்தாலே, ராசியில இருந்தாலே இந்த தோல் வியாதிகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதை எல்லாத்தையும் தடுக்க போறது குரு பகவானினுடைய பார்வை தான். உங்களுடைய முகப்பொலிவு கூடும். குரு பகவான் உங்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுப்பார். உங்களுக்கு மனசுல ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்க போகிறார் குரு பகவான். வாழ்க்கைக்கு பெரும் அடித்தளத்தை நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியில காண்பீர்கள்.
அடுத்ததாக அவர் 9ஆம் இடங்களை பார்க்கிறார். 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால அதிரடி முன்னேற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு பதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க அரசியல்ல இருப்பவராக இருந்தால் உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத பதவி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இல்லை ஒரு தனியார் நிறுவனத்துல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா சின்ன சின்ன அசோசியேஷன், அறக்கட்டளைகள் இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து கௌரவ பதவிகள் எல்லாம் கிடைக்கும். வெளிவட்டாரத்துல ஒரு நன்மைகள் உண்டாகும். விஐபிகளினுடைய அறிமுகம் கிடைக்கும். அந்த வகையில பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் மிகுந்த நற்பலன்களை தருவார். அடுத்ததாக அவர் 11வது இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், லாபஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களோட முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பல பேர் என்கிட்ட விட்டுருப்பா, நான் போறேன்ப்பா, என்னை விட்டுரு, நான் வேற வெளியே தனியாக போய் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. என்னோட சொத்தை பிரித்து கொடு, என்னோட பங்கை பிரித்து கொடுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த நிலைமை எல்லாமே இந்த ஆண்டுல மாறப்போகுது. இதுவரைக்கும் பங்குதாரர் இல்லை, புதிய பங்குதாரர் யாராவது வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு நல்ல பங்குதாரரும் அமையப்போகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். லாபம் இரட்டிப்பாக இருக்கும். பணம் பல வகைகளிலும் வரும். சகோதர வகையில உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பல பேரோடையும் வந்து உரசல்கள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா நாங்க இருக்கிறோம், அண்ணன்டா தம்பிண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த guru peyarchi ஒரு அற்புதமான காலகட்டமாகும். இதை பயன்படுத்தி கொள்ளுகிறவர்கள் அடுத்த 11 ஆண்டுகளுக்கு அற்புதமான வாழ்வில் முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். நிறைவாக மீனராசிக்காரர்களை பொறுத்தளவில் அவர்களுடைய 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் தான் சஞ்சரிக்கிறார். அர்த்தாஷ்டம குருவாக தான் அவர் சஞ்சரிக்கிறார் என்ற போதும் அவருடைய இந்த 8, 10, 12 ஆகிய இடங்களின் மேல் விழுகிற அந்த குரு பார்வையானது பல்வேறு நற்பலன்களை உங்களுக்கு வழங்க போகுது. பொதுவாக 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்த்தார் என்று சொன்னால் உங்களுக்கு பயணங்களால அனுகூலம் உண்டு. நீங்க வெளிநாடு, வெளி மாநிலம் போன்றவற்றுக்கெல்லாம் நீங்க போவீங்க. வேலை அதற்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, விசா வரணும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்க வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ போய் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு அதுல பெரும் மகிழ்ச்சி கிடைக்கும், பணம் கிடைக்கும், செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 8ஆம் இடத்தை பொறுத்தளவில் பெரிய பண வரவை உங்களுக்கு குரு பகவான் வழங்க போகிறார். மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்கும், உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்.
10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இருக்கிற வேலை எதுவோ அந்த வேலையானது உங்களுக்கு ஸ்திரப்படும். அதுல உங்களுக்கு பதவி உயர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக, அதாவது பணியிடத்துல பிரச்சனைகள் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த guru peyarchi காலகட்டம் உங்களுக்கு அமையும். 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால செலவுகள் இருக்கும், நிறைய செலவுகள் இருக்கும். ஆனால் அத்தனையும் சுப செலவுகளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். திருமணம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, தான தர்மங்கள் செய்வது, இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்களாகவே வாலண்டியரா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த செலவுகள் எல்லாம் உங்களுக்கு பன்மடங்கு புண்ணிய பலன்களையும் கொடுக்கும். இந்த உலகத்திற்கு தேவையான நன்மைகளையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். எனவே மீனராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த குரு பார்வையினால பொதுவாக குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்பதை விட அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள் எவ்வளவு முக்கிய. பொதுவாக 8, 10, 12 இந்த மூணும் ஒழுங்கா இருந்து சுபத்துவப்படும் என்று சொன்னால் வாழ்க்கையில நமக்கு பெரிய கஷ்டங்களை நாம சந்திக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக தான் இந்த guru peyarchiயானது மீன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுகிற பொழுது வாழ்வில் பல வெற்றிகளையும் உச்சங்களையும் மீனராசிக்காரர்கள் தொட முடியும். நேயர்களே, இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான குரு பார்வை பலன்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.